ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு mithuna lagna நண்பர்களுக்கு. குரு செவ்வாயினுடைய கிரகச் சேர்க்கை குருமங்கள யோகத்தை பற்றி இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். செப்டம்பர் இருபது முதல் ஆகஸ்ட் இருபது முதல் செப்டம்பர் ஆறு வரை நமக்கு செவ்வாயும் குருவும் ஒரே நட்சத்திரத்தில் இருக்கிறார்கள். மிருகசரீஷ நட்சத்திரத்தில். மிதுன லக்னத்திற்கு குரு ஏழாம் அதிபதி, பத்தாம் அதிபதி. ஏழாம் இடம் என்பது நம்முடைய முயற்சியை குறிக்கும். ஏழாம் இடம் என்பது நமக்கு நம்முடைய லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர், நம்முடைய உறவுகள், இதையெல்லாம் குறிக்கும். பத்தாம் இடம் என்பது தொழில் சம்பந்தப்பட்டது, கர்மா சம்பந்தப்பட்டது, அந்தஸ்து, கௌரவம், நமக்கு உண்டான செல்வாக்கு குறிக்கிறது. இப்போ குருவானவர் இந்த ஸ்தானத்துக்கு அதிகாரமாக வரும் பொழுது, அதிபதியாக வரும் பொழுது, அவருடைய நட்சத்திரம் வந்து குருவனுடைய நட்சத்திரங்கள் ரெண்டு ஆறு பத்து, அதாவது மிதுன லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துலையும் ஆறாம் இடத்துலையும் பத்தாம் இடத்துலையும் நாலாம் பாதம் மட்டும் இருக்கு. குருவனுடைய நான்காம் பாதம் நட்சத்திரத்தில் புனர்பூசம் நாலு, விசாகம் நாலு, பூரட்டாதி நாலு. மற்ற மூன்று பாதங்கள் அப்படிங்கிறது ஒன்றாம் இடம், அஞ்சாம் இடம், ஒன்பதாம் இடத்துல இருக்கு. அப்போ இந்த ஒன்றாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம் என்பது இவர்களுடைய மூளை உழைப்பை காட்டுகிறது. செயல்திறன் மற்றும் ஆரோக்கியம், ஒரு செல்வாக்காக நம்ம முடிவெடுக்கிற திறமை மற்றும் இறையருள், நல்ல தெய்வ அனுகூலமாக இருக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இப்படிப்பட்ட குருவானவர் இப்போ பன்னெண்டாம் வீட்டில் போயிட்டுருக்கார். இந்த பன்னெண்டாம் இடம் என்பது தொழில் ஸ்தானத்துக்கு அது பாசிட்டிவான இடம். பத்தாம் இடத்துக்கு அது வந்து நல்லது செய்யக்கூடிய இடம். அதே மாதிரி ரெண்டாம் இடத்துக்கும் அது பாதிப்பு இல்லாத இடம். ஆறாம் இடமான ஆறாம் இடமான விருச்சிக ராசிக்கும் அது வந்து சாதகமான இடம். ஆனாலும் கூட குரு பன்னெண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது அதில் வந்து நட்சத்திரத்தை போல பலன் கொடுப்பார். இப்போ செவ்வாயை போல பலன் கொடுப்பார். செவ்வாய் யார் அப்படின்னா இந்த லக்னத்திற்கு ஆறாம் அதிபதி, பதினொன்றாம் அதிபதி. நம்முடைய மிதுன லக்னத்திற்கு பகை, நோய், கடன் மற்றும் நம்முடைய வேலை வாய்ப்பு, சர்வீஸு, உணவு, உடை, மருந்து, இதையெல்லாம் குறிப்பிடுற இடம் வந்து ஆறாம். அப்படிப்பட்ட ஆறாம் இடத்துக்கு செவ்வாய் அதிகாரியாகிறார். பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்துக்கும் அதிகாரியாகிறார்.
அப்போ இந்த ரெண்டு ஸ்தானங்களில் நமக்கு எதிரிகளிடமிருந்து ஜெயிக்கிறது, நமக்கு சர்வீஸில் மதிப்பு மரியாதையோடு வாழ்கிறதுங்கிற ஒரு விஷயம் அடங்கி. இந்த குருவும் இந்த செவ்வாயும் சேர்க்கும்போது, சேர்க்கை பெறும் பொழுது, இந்த சேர்க்கை என்பது ஒரு நட்சத்திரத்தில் இணைவது தான் சேர்க்கை. வெவ்வேறு கட்டத்தில் இருந்தாலும் மிருகசிரீஷம் மூணு நாலு பாதங்கள் மிதுன ராசியில் இருக்கும், ஒன்று ரெண்டு பாதங்கள் ரிஷபராசியில் இருக்கும். ஆனால் குரு வந்து ரிஷபராசியில் தான் இருக்க போகிறார். செவ்வாய் ரிஷபத்திலையும் மிதுனத்திலையும் மாறி இருந்தாலும் இந்த குரு செவ்வாய் சேர்க்கை பலனை தருகிறது. இப்போ நமக்கு குரு திசையோ குரு புத்தியோ செவ்வாய் திசையோ செவ்வாய் புத்தியோ இந்த ரெண்டு கிரகங்களுடைய அந்தரங்களோ நடந்தாலும் இந்த சேர்க்கை பலன்கள் நமக்கு நடைபெறும். அந்த வகையில் இந்த பன்னிரெண்டாம் இடத்துல இது நடக்குது அப்படின்னா திடீரென்று ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நிகழ்வுன்னு எடுத்துக்கலாம். ஒரு பிரயாணத்தில் ஏற்படக்கூடிய பலன் அப்படி மாதிரியும் அது செயல்படும். நம்முடைய ஒரு இப்போ ஒரு நோய்க்கு சிகிச்சை எடுக்கிறோம்னா அந்த சிகிச்சையினால நம்ம குணமாகிறோம்னு அர்த்தம். அப்போ அந்த செயல்னால நமக்கு நன்மைகள் நடக்கு. அதே மாதிரி பன்னெண்டாம் இடம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட். அப்போ எதுலையாவது ஒரு பணம் அப்படிங்கிறது இப்போ ஒரு இப்போ போட வைக்கும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வைக்கும். ஏற்கனவே தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த தொழிலுக்கு தேவைப்படும். புதுசாக ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கும் ஒரு ஃபீல்டில் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு சாதகமாக பண்ண வைக்கும். அதற்குண்டான ஆதாயத்தில் தன ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. அந்த வகையில் இந்த குரு செவ்வாய் சேர்க்கையாக நமக்கு செயல்படும். ஆனால் நம்ம ஜென்ரலாக செவ்வாய் அப்படிங்கிறத மிதுன லக்னத்திற்கு ஆறாம் அதிபதி பாவ கிரகம்னு எடுத்தாலும் நமக்கு வந்து நட்சத்திர ரீதியில் அவர் ஒன்று அஞ்சு ஒன்பதுலேயும் இருக்கார். அதே போல் நம்மளுடைய இந்த பன்னெண்டாம் இடம் நாலு எட்டு பன்னெண்டுலேயும் இருக்கார். அப்போ நாலாம் இடம் எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் அப்படின்னு எடுக்கும்போது அது வந்து கொஞ்சம் சிரமங்களை கொடுக்கிற செவ்வாய். அப்போ மிதுன லக்னத்திற்கு அந்த செவ்வாயினுடைய ஆற்றல் வந்து அந்த நெகட்டிவாக இருக்கிறதுங்கிறத குறிக்கிறது. அதனால் செவ்வாய் என்பது எப்படி அந்த நெகட்டிவை செய்யும் அப்படின்னா உறவுகள் ரீதியாக செய்யும். இப்போ செவ்வாய் சொந்த நட்சத்திரத்திலேயே இருக்கார் இல்லையா, அந்த மிருகசிரீஷ நட்சத்திரத்திலே இருக்கும் பொழுது நமக்கு மேஷராசியினுடைய பலனை கொடுக்கும். மேஷராசி என்பது நமக்கு லாபஸ்தானம், பதினொன்றாம் இடம். அதனால் எந்த விதமான பாதிப்பும் இன்றி நமக்கு ஒரு மனநிறைவை கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. அதனால் உழைப்பு கடினமாக இருக்கும். செவ்வாயினுடைய நேச்சர் என்ன? ஆக்டிவ்னஸ், அதீதமான அலைச்சல் திருச்சல், உழைப்பு, இதை வந்து கொடுக்கும். அதாவது ஒரு அக்ரஸிவாக உழைக்கிறது அப்படிங்கிறது.
ஒரு ஸ்போர்ட்ஸில் இருக்கவங்களுக்கெல்லாம் செவ்வாயினுடைய ஆதிக்கம் இல்லாமல் ஸ்போர்ட்ஸ் வராது. அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் வந்து ஒரு டயர்ட்னஸை கொடுக்குமோ ஒழிய, ஒரு உழைப்பை கொடுக்குமோ ஒழிய, அதனால் வந்து நன்மைகள் தான் கிடைக்கும். அப்போ மிதுன லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் ஆதாயம் பலமாக இருக்கிறது. குருவினுடைய அமைப்பும் இந்த செவ்வாய் கூட சேரும்போது ஒரு சுபத்துவம் பெறுகிறது. அந்த பன்னெண்டாம் இடம் என்பது மூலதனத்தில் நமக்கு பெனிஃபிட்ஸு அப்படின்னு எடுத்துக்கலாம். அது போக நமக்கு செலவுகள் வந்து சுப செலவுகளாக நடக்கும். இப்போ ப தொழில் சார்ந்து நம்ம போட்டாலும் அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். திருமணத்திற்காக ஒரு செலவுகள் பண்ணுறோம்னா அது சுப செலவுகளாக இருக்கும். அது மாதிரி ஒரு சுப விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இதே நேரத்தில் நம்ம பயன்படுத்த வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, கணவன் மனைவி உறவு மற்றும் திருமணம் வரன் பார்க்கறது, இந்த நிகழ்வுகளில் இந்த கிரக அமைப்புகள் வந்து கொஞ்சம் தடைகளை ஏற்படுத்தக்கூடும். உறவு சார்ந்த விஷயத்தில் நெகட்டிவாக செயல்படும் என்பதால் அதில் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். இது வந்து நமக்கு திசாபுத்தி அந்தரத்தில் குரு செவ்வாய் திருமணஸ்தாடைகள் அல்லது பகை ஸ்தானங்கள் இதில் வந்து வலுப்பெற்றிருந்தால்தான் இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும். பட் இந்த பதினெட்டு நாட்களில் மேலோட்டமாக நமக்கு என்ன கணக்கு அப்படின்னா, அது வந்து தொழிலை பலப்படுத்துகிறது, சேமிப்பை பலப்படுத்துகிறது, நம்மளுடைய சர்வீஸு சேவையை வந்து நல்லா பலப்படுத்துகிறது. இதன் மூலமாக நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறது. அந்த அங்கீகாரத்தினால புகழ் கிடைக்கிறதுனால நமக்கு அது ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது. அதில் கூடுதல்னா கொஞ்சம் செலவாகுது அப்படிங்கிறது தான் அதில் இருக்கிறது. அந்த செலவு வந்து தேவையான செலவாக இருக்கும். அதே நேரத்தில் மூலதனம் என்பது நமக்கு ஆதாயம் தரக்கூடிய மூலதனமாக இருக்கும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.